Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா சாம்பார் தான் செய்ய போகிறோம். வாங்க சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நாங்கள் வந்து பருப்பு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்தோம். எடுத்து நல்லா குக்கரில் வேக வச்சுருக்கோம். அந்த பருப்பு கூட நாங்கள் வந்து பூண்டு, பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம், கட்டி பெருங்காயம், மஞ்சத்தூள் நாங்கள் போட்டிருக்கோம். சாம்பார் வெங்காயம் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கி போட்டிருக்கோம். இப்போ வாங்க காயெல்லாம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து காய் வந்து லைட்டாக எண்ணெயில் வதக்கி தான் வேக வைக்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொடிஞ்சு வரட்டும். இப்போ வெந்தயம் பொடிஞ்சு வந்துச்சு. அது கூட நம்ம வந்து சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். சின்ன ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு கோவக்காய் வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். கோவக்காய், இந்த கோவக்காய் கூட வந்து நம்ம அவரைக்காய் போட்டுக்கலாம். ஒரு அவரைக்காய் வந்து பத்து அவரைக்காய். இந்த அவரைக்காய் வந்து நாங்கள் மாடி தோட்டத்துலேருந்து பறித்த அவரைக்காய் தான். லைட்டாக வாட்டினா போதும் காயெல்லாம். லைட்டாக வாட்டி நம்ம வேக வச்சானா இன்னும் நல்லா சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இதே மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட வந்து வெள்ளை பூசணிக்காய் போட்டிருக்கோம். ஒரு துண்டு வெள்ளை பூசணிக்காய். இந்த மாதிரி கலரும் மா காயில் கலரெல்லாம் மாறாமல் லைட்டாக நீங்கள் பார்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெள்ளை பூசணிக்காய் போட்டு லைட்டாக நம்ம வாட்டி எடுத்துடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம்
இப்போ முருங்கைக்காய் வந்து லைட்டாக நாங்கள் வேக விட்டுருக்கோம். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டுருக்கோம். அது எதுக்குன்னா மற்ற காயெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். முருங்கைக்காய் கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்குது. அதனால் அந்த காய் கூட சேர்ந்து வேகாததுனால நாங்கள் வந்து ஒன்று லைட்டாக ரெண்டு கொதி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டிருக்கோம்.
தனியாக
இப்போ எல்லா காயும் நம்ம போட்டாச்சு. போட்டு இப்போ லைட்டாக நம்ம வாட்டி எடு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் காய் போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கத்திரிக்காவும் போட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு கத்திரிக்காய்,
ஒரு அஞ்சு கத்திரிக்காய் வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ கத்திரிக்காவும் போட்டு கொஞ்சம் நல்லா லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வதக்க விடணும்னு தேவையில்லை. இந்த காய் கூட நம்ம வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அரை ஸ்பூன்.
காய் வேக வைக்கிறத அளவுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ லைட்டாக மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து மூணு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழமாக பார்த்து போட்டுக்கோங்க தக்காளி. ஒன்று கூட நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதான்.
இன்னும் மிளகாத்தூளெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து நம்ம வதக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி
மல்லித்தூள் மல்லித்தூள்
ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து சாம்பார் பொடி போடாமல் இந்த மாதிரி சாம்பார் செய்யலாம். அதுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து காய் நல்லா வேக விட்டுடலாம்.
அதுலேயே தண்ணி விட்டுருச்சு.
பாருங்கள், தா அதுலேயே வந்து லைட்டாக தண்ணியெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
அதில்
அந்த பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காயெல்லாம் தண்ணி விடும். அதுலேயே வந்து பார்த்திங்களா தண்ணியெல்லாம் வந்துடுச்சு. அதனால் நம்ம பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. முழுசாக தான் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எங்கள் சேனல் ஃபஸ்ட்டு பா பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த பூசணிக்காயிலெல்லாம் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு காய் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூளெல்லாம் நல்லா பிடிக்கட்டும். அதை நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
தண்ணி வந்துருச்சு காய்.
இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து லைட்டாக முருங்கைக்காய் வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி தான் ஊற்ற போகிறோம். இப்போ முருங்கைக்காய் வேக வைக்கும்போது நாங்கள் உப்பு போட்டிருக்கோம். அதனால நீங்கள் வந்து பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. முருங்கைக்காயில் கொஞ்சம் உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அந்த தண்ணி ஊற்றிருக்கோம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து காய் வேக வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ காய் நல்லா வே வேக வச்சு எடுத்துடலாம்.
வேக வச்சுட்டு லெமன்
இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து வேக வச்ச காயில் வந்து வேக வச்ச பருப்பு ஊற்றிடலாம்.
வந்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம பருப்பு ஊற்றுறோம். பருப்பு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. பருப்பெல்லாம் ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து பருப்பு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம புளி ஊற்றிக்கலாம். இல்லை சின்ன லெமன் அளவுக்கு நம்ம வந்து புளி ஊற வச்சாச்சு. இப்போ புளி நல்லா புளி நல்லா கரைச்சி சாம்பாரில் ஊற்றிடலாம்.
எவ்வளோ தேவை தண்ணி
இப்போ சாம்பாருக்கு வந்து எவ்வளோ புளி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளியெல்லாம் ஊற்றி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்களா புளியெல்லாம் ஊற்றியாச்சு.
பேருக்கு நம்ம வெந்தயம்,
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளியெல்லாம் ஊற்றி ஊற்றியாச்சு சாம்பாரில். இப்போ வந்து நம்ம சாம்பார் பவுட்ரு போடுறதுனால நம்ம வந்து வெந்தயமும் பெருங்காயமும் வந்து பொடிச்சு வச்சது போட்டுக்கலாம். அது நல்லா வாசனையாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து தாளிக்கும் போது வந்து வெந்தயம் போட்டிருக்கோம். அதே மாதிரி பெருங்காயம் வந்து பருப்பில் வேகவும் போட்டிருக்கோம். ஆனால் லைட்டாக பவுட்ரு பண்ணி போட்டால் கூட இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிச்சாச்சு. நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை இருந்தானா போட்டுக்கோங்க. நாங்கள் எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் போடலை. பார்த்திங்களா சாம்பார் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கூட பண்ணிடலாம்.
உப்பு, காரம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ப பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பரு சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன பேன் எடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிச்சு. அது கூட நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது கூட வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு சவந்த நிறம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ வெங்காயம்லாம் வந்து நல்லா சவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பாரில் ஊற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நாங்கள் திறந்தாச்சு. திறந்து நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.